தற்போது விற்பனையில் அதிக மதிப்பெண் பெற சுறாவின் 10, 11 மற்றும் 12ஆம் வகுப்புகளுக்கான கொஸ்டின் பேங்க் மிகவும் குறைவான விலையில் அனைத்து கடைகளிலும் கிடைக்கும். உடனே வாங்கி பயன்பெறுவீர்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
மணப்பாறை புத்தாநத்தம் உட்கோட்டத்திற்கு எஸ்ஐ லியோனி, வீரபாண்டி, ஷாகுல் ஹமீத் மற்றும் மணிகண்டன் ஆகிய போலீசார் அடங்கிய தனிப்படை அமைக்கப்பட்டிருந்தது. தனிப்படையினர் மே மாதம் சின்னகோனார்பட்டியில் சிறப்பு தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது ஏர்கன் மூலம் பறவைகளை வேட்டையாடிய சதாசிவம், ராமசாமி, நாகராஜை பிடித்து விசாரித்தனர். அவர்கள் மீது வழக்கு பதியாமல் தப்பிக்க வைக்க 1 லட்சம் பணம் வாங்கியதாக புகார் எழுந்தது. ஏரிக்கரைக்கு அருகில் தனிப்படையினர் பணத்தை வாங்கிக் கொண்டதாகவும் எஸ்பிக்கு போனில் தகவல் சென்றது. இதுகுறித்து விசாரிக்க திருச்சி எஸ்பி வருண்குமார் உத்தரவிட்டார். விசாரணையில் போலீசார் லஞ்சம் வாங்கியது உறுதியானது. எஸ்ஐ லியோனி உட்பட 4 போலீசாரையும் சஸ்பெண்ட் செய்து எஸ்பி வருண்குமார் நடவடிக்கை எடுத்துள்ளார். இனி இதுபோன்ற சம்பவம் தொடர்ந்தால் போலீசார் மீது கடும் நடவடிக்கை பாயும் எனவும் எஸ்பி எச்சரிக்கை விடுத்துள்ளார்.